இந்த சௌந்தர்யா, இந்த Arun, ஜாக்குலின், சிவகுமார் இவங்கெல்லாம் மஞ்சரி அவர்களை அந்த ரோஸ்ட் விடயத்துல காலையில அப்படி அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. முக்கியமா இந்த சௌந்தர்யா சொர்ணாக்கா வாய மூடு அப்படின்ற மாதிரி எனக்கு சௌந்தர்யாவை பார்த்தாலே அவங்க பேசுற விடயங்களை கேட்டாலே சத்தியமா நான் டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுவேன். ஏன்னா இந்த வயசுல எனக்கு ப்ரெஷர் குளுச போட வேண்டி வந்துட்டு போல இருக்கு. இந்த ஷோக்கு இந்த இவிபி பிலிம் சிட்டிக்கு வெளியில வாட்ச்மேனுக்குன்னு ஒரு இது ஒன்று இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள போக கூட அவங்களுக்கு தகுதி இல்லை. இவங்க எல்லாம் பிக் பாஸுக்குள்ள இருக்காங்க அப்படின்னு நினைக்கல சத்தியமா கவலையா இருக்கு. 20 வயது பெண் சாச்சனாக்கு இருக்கின்ற அந்த மேச்சூரிட்டி லெவல் கூட இந்த 30-31 வயது நபர் சௌந்தர்யாவுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கக்குள்ள என்ன சொல்றது அப்படின்னே தெரியல. ஏன் என்னுடைய தங்கை 10 வயசு, அந்த பிள்ளைக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டி லெவல், அந்த மனிதத்தன்மை கூட இவங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கக்குள்ள கவலையா இருக்கு. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இதன் மூலம் Archana அவர்களிடம் வந்து சில கேள்விகள் இருக்கு. இப்படிப்பட்ட அருணுக்கா நீங்க சப்போர்ட் பண்றீங்க, அப்ப நீங்க சீசன் 7ல பண்ணது எல்லாமே போலிதான் அப்படியான விடயங்கள். அடுத்தது Archana வோட இன்னொரு நாடகம், காதல் நாடகம் 4 டைட்டில் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் பார்க்குறாங்க. அது என்ன விடயம்ன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நேத்து, அதாவது இன்று நைட்டு லைவ்ல கோவா கேங்கோட சேர்ந்து Arun, சௌந்தர்யா, ஜாக்லின், ராயன், Arun இவங்கெல்லாம் திருட்டு தயிர், திருட்டு பிரியாணி மாதிரி திருட்டு தயிர் வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதை கூட நம்ம வந்து அதை விட பெரிய விடயம் என்ன அப்படின்னா, மனசாட்சி இல்லாம சாப்பிட்டு ரசிச்சு கொண்டு மஞ்சரி அவர்களை பத்தி கேவலமா பேசுறாங்க. மஞ்சரி வந்து பொம்மையா இருக்கைக்குள்ள யாருமே அவருக்கு பக்கத்துல இல்ல, பவித்ரா தான் நின்னா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்குதுங்க. அப்ப அதுக்கு சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டும் சொல்லுது என்ன அப்படின்னா, அவன் மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டா, அவ அப்படி நடந்துக்கிட்டா, எல்லாரையும் பகைச்சுக்கிட்டா யார் நிப்பாங்க, கூட நிப்பாங்க அப்படின்ற மாதிரி. Arun ஆமா அப்படின்றான். எல்லாருமே கைதட்டி சிரிக்கிறாங்க. இதை பார்க்கக்குள்ள எனக்கு சத்தியமா இது என்னத்தை சொல்லி கொடுக்குது? பிக் பாஸ்ன்றது பாடம், பல குழந்தைகள் பாக்குறாங்க, குடும்பமா இருந்து பாக்குறாங்க. அப்ப இப்படித்தான் நீங்க பண்ணணும் நம்மளுடைய தமிழ் பொண்ணுக்கு அப்படின்னு நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா? இல்ல நிறத்தை வச்சு ஒருத்தரை வந்து ஒதுக்கணும், ஒருத்தங்க பேசுற தமிழ் அழகான தமிழ் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு இந்த பிக் பாஸ் சொல்லி கொடுக்குதா எனக்கு தெரியல. கண்டிப்பா இதெல்லாம் ரெக்கார்ட் கொடுத்து வெளியில அனுப்ப வேண்டிய நபர்கள். உள்ளுக்குள்ள இருக்கிறதா காலத்தின் கொடுமை. என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல மக்களே. சரி, Archana அவர்களிடம் ஒரு கேள்வி ஒண்ணு. போன சீசன் பிரதீப் ஆண்டனி என்ற ஒரே ஒரு பேரால தான் நீங்க டைட்டில் வின் பண்ணீங்க. உங்களோட ஹைலைட்டான எபிசோடை வந்து சவுண்டக்குறை சவுண்டக்குறை அப்படின்றதா. நீங்க அப்படி சவுண்டக்குறை அப்படின்னு பேச அடித்தளமா இருந்தது பிரதீப்போட டாபிக். அந்த பிரதீப்புக்கு நடந்த துரோகம், அதை வச்சுதான் நீங்க வந்து அவர் போட்ட ரோட்ல தான் நீங்க நடந்து போனீங்க. இது கூட சில பேரால புரிஞ்சு கொள்ள இல்லைன்னா ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது. அப்படி இருக்கக்குள்ள அந்த புள்ளி கேங்க எதிர்த்தபடியா தான் பிரதீப்போட ரசிகர்கள் உங்களுக்கு ஓட்டை போட்டு உங்களுக்கு 50 லட்சம் தந்தாங்க. அந்த 50 லட்சம் நீங்க வந்து வச்சிருக்கீங்க. ஆனா இப்போ Arun பிரசாத் அப்படின்றவர் பண்ற இந்த கேவலங்கள், புல்லிங், இதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி முத்துக்குமரன் அசிங்கப்படுத்துறீங்களே, நீங்க பண்ற செயலுக்கு என்ன பேர் Archana?
இன்னொரு கேள்வி, அருணோட பர்த்டே ஆகும் இன்னைக்கு. அப்ப அவர் வந்து அவங்க வந்து இது வரைக்கும் Arun பிரசாத்தோட சேர்ந்து எடுத்த எந்த காதல், அதாவது ஒன்னா நிற்கிற போட்டோ எதுவுமே போடல. இதற்கு முதல் அவங்க லவ் விடயங்களை பற்றி பல மீடியாக்கள் பேசக்குள்ள அவங்க கடந்து போயிருக்காங்க கண்டும் காணாம. ஆனா இப்ப அருணுக்கு மார்க்கெட் இல்ல, மக்கள் மதிக்கலன்னு ஏமா வந்து இது வரைக்கும் சைலண்டா பண்ணி கொண்டு இருந்த பிஆர் வேலையை இப்ப வெளிப்படையாவே பண்றாங்க. 2 நாட்களுக்கு முதல் Arun தான், 2 நாட்களுக்கு முதல் அருணுக்கு எனக்கு Arun பிக் பாஸுக்குள்ள இருக்காரு, நான் வெளியில இருக்கேன், ரெண்டையும் சேர்த்து பேச வேணாம், அவன் என்ன வாழ விடுங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு பந்தியா போட்டாங்க. அடுத்த நாள் Arun தான் என்னுடைய உலகம் அப்படின்ற மாதிரி அடுத்த ராமா. இன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு இது வரைக்கும் 2 பேரும் சேர்ந்து போடாத போட்டோவை, ஒன்னா நின்று போடாத போட்டோவை வீடியோல அப்பப்ப வந்திருப்பாங்க, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. நான் ஒன்னா நின்று போட்டோவில் எடுத்ததெல்லாம் போடல. ஈவன் அவங்க Bigg Boss 7 Tamil title win பண்ணோன்னே ஏதோ ஒரு ஊருக்கு போயிருந்தாங்க. அப்ப கூட ஒரு கதை வந்தது, அருணோட தான் அவங்க போனாங்க அப்படின்னு. அப்பெல்லாம் வாய மூடி கொண்டு இருந்தவங்க இப்ப வந்து அவரை ப்ரொமோட் பண்றதுக்கு ஒன்னா வந்து போடுறாங்க. ஸோ ஒரு காசு கிடைக்குதுன்னா கூட அந்த உறவு முறையை யூஸ் பண்றாங்க போல இருக்கு. என்ன ஒரு நாடகமா இவங்கெல்லாம் ஒரு டைட்டில் வின்னரா? அது ஆக்சுவலா உண்மையான வின்னர் பிரதீப் தானே, அவருடைய உழைப்பு தானே இருந்துச்சு, அவர் தானே எல்லாத்தையும் இவங்க வின் பண்ண காரணம். அப்ப அந்த உழைப்பின் அருமை தெரியாதுல்ல, இப்படித்தான் இருக்க தோணும். நடிக்காதீங்கம்மா, நடிக்காதீங்க, சரிங்களா? எங்களுக்கு வேதனையா கிடக்கு. மக்களே, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.